அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி, தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை காலை வானிலை நிலவரம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற ஆல் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் உங்களுக்கு வரும். உண்மையாக தெரிஞ்சிச்சுன்னா உறவினர்கள் நண்பர்கிட்ட சொல்லி பார்க்க சொல்லுங்கள். சப்ஸ்கிரிப்ஷனை கொஞ்சம் ரைஸ் பண்ணுங்கள். எல்லாருக்கும் உண்மையான அறிக்கை போய் சேரணும்னு நான் நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரைட்டுங்களா? நம்ம வானிலை அறிக்கைக்கு போயிடுவோம். நம்மளோட இந்த தலைப்பே இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, பிப்ரவரி இருபது டு இருபத்தஞ்சி தமிழகத்தில் தீவிர தாழ்வு பகுதி மழை வாய்ப்பு. இது மண்டலமாக மாறுமா, புயலாக மாறுமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தஞ்சி அதெல்லாம் வேண்டாம். இப்போதைக்கு இருக்கிற உலக வானிலை வெப்பமயமாதல் அதனால் வந்து ஏற்படக்கூடிய தாக்கத்தால் இருக்குது. இப்போ எல்நினோ வருதுன்னு சொல்கிறாங்க. இப்போ El Nino minus point seven ஃபைவ்ல தான் இருக்குது. இது முன்ன பின்ன போகலாம். இந்த வருஷம் கடைசி கூட ஆகலாம். நியூட்ரல் ஆகி எல்நினோ ஆகிறதுக்கு, ஆகாமலும் போகலாம். ரைட்டுங்களா? ஆகும்னு சொல்லியிருக்காங்க. சொல்கிறதெல்லாம் நடந்துடும் அப்படிங்கிறதுல எந்த விதமான இதுவும் ஒரு முகாந்திரமும் இல்லை. ரைட்டு. எல்நினோவே வந்துச்சுனாலும் நான் தான் நேற்கே உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், இது வந்து கிழக்கு ஆஸ்திரேலியாவுக்கும் தெற்கு அமெரிக்காவுடைய மேற்கு பகுதிக்கும் இடையே உள்ள ஒரு நிகழ்வு. இது பெருசாக ஒன்றும் இந்தியாவை பாதிக்காது. இந்தியாவை பாதித்தாலும் தமிழகத்தை பாதிக்காது. இதில் வந்து என்ன நமக்கு என்ன பிரச்சனை, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேட்டூர்லேருந்து வர்ற தண்ணி தென்மேற்கு பருவமழையில் தான் மேட்டூர் நிரம்பணும். அந்த அந்த டேம்லாம் நொம்புமா அப்படின்னா நிச்சயமாக நொம்பும். ஏன்னா இந்த வருஷம் கோடை மழை கடுமையாக இருக்குது. போன வருஷம் மாதிரியே முன்னாடியே மேட்டூர் டேம்லாம் நிரம்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரைட். இப்போ வந்து பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதி மேகமூட்டமான வானிலை இருக்கும், அவ்வளோதாங்க. பெரிய மழையெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் அறுவடையை கண்டினியூ பண்ணலாம். இருபதாம் தேதிக்கு மேலே ஜிஎஃப்எஸ்ஸு இல்லை மழை வந்து நிச்சயமாக இருக்குது. ஏன்னா ரெண்டு நிகழ்வு வந்து ஒன்றை ஒன்று மெர்ஜி பண்ணி வர்றதுனால இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. இது நம்மளுடைய யூரோப்பியன் மாடல் வந்து மழை வரும். ரெண்டுமே கிட்டத்தட்ட மழைங்கிறது இருக்குது. அது எவ்வளோடைய கடுமையாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ வந்து செய்தி. எப்படியா இருந்தாலும் அறுவடைக்கு இடைஞ்சல் தரும். ரைட்டுங்களா? இதனால் நான் சொன்ன வர்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்லா குலுங்க பழுத்து இருக்கிறது எல்லாத்தையும் போட்டு வச்சுக்கிட்டு இங்கே வேலை இருக்குது, சிவராத்திரி வருது, அதுக்கப்புறமா அப்புறம் பார்த்துக்கோ, இப்போ அதை பார்த்துக்கோ, அஷ்டமி இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காதிங்க. அறுவடையை செஞ்சு முடிங்க.
ஏன்னா அப்புறம் வைக்க சுருட்டணும், ரைட்டுங்களா? இந்த நேரத்தில் வைக்க சுருட்டாமல் நனைய விட்டிங்கன்னு வச்சிங்களேன், அதை விட முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. அதனால் ஒரு பதினாறு பதினேழு தேதிக்குள்ளே அறுவடையை செஞ்சு வைக்கலை ஒரு நாள் காய விட்டு வைக்கலை சுட்டிடுங்க பத்தொன்பதாம் தேதிக்குள்ளே. பத்தொன்பதாம் தேதி மாலையே, ஏன்னா முன்ன பின்ன வரலாம், அது நம்ம கையில் கிடையாது. ஏன்னா மழை பெய்யறதும் அதுவும் மகேசனுக்கு கூட தெரியாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம இப்போ தெரிஞ்சிருக்கிறதே பெரிய விஷயம். இது வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ரைட்டுங்களா? அதனால் இருபது டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். கனமழையாக, பெரிய கனமழையாக, புயல் சின்னமாக, தாழ்வு மண்டலம், புயல் சின்னம்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. தாழ்வு மண்டலம் அர்ணாபுங்கிறது வராமல் போயிடுச்சு பாருங்க. அடுத்தது முரசு தான், அதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு. அது அதை பற்றி நம்ம இப்போ பேசுகிறதுக்கு இல்லை, ரைட்டுங்களா? ஏன்னா நாள் இருக்குது, இன்னும் பத்து நாள் இருக்குது, ரைட்டுங்களா? அதை பற்றி ஒன்றும் பேசுகிறதுக்கு இல்லை. ஆனால் ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறேன். இதில் என்னான்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து எல்நினோ வரப்போகுது, கோடை வெப்பம் தகிக்கும், அதெல்லாம் நிச்சயமாக கிடையாது. இந்த வருஷம் கோடை மழை கடுமையாக இருக்கும், மிக கடுமையான மழை இருக்கும். அதாவது வந்து இந்த எம்ஜிஓ ஆக்டிவாக இருக்கிறதால தான் இப்போ வந்து இந்த மழையே பெய்ய போகுது, ரைட்டுங்களா? எம்ஜிஓவும் ராஸ்பி வேவ்ஸும், ஆனால் ஈக்குவேட்டல் ராஸ்பி வேவ்ஸ். அதுக்கப்புறம் மார்ச் பதினொன்றாம் தேதி எம்ஜிஓ ரிட்டர்ன்ஸ், எம்ஜிஓ திரும்ப வருது. அது ரொம்ப கிட்டமாக மூணாவது ஃபேஸுக்கு கிட்ட வருது. அதனால் இந்தியன் ஓஷனில் வர்றதுனால என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, மார்ச் மத்தியில் பத்தாம் தேதிக்கு மேலே பதினஞ்சாம் தேதி அந்த வாகில் ஒரு கடுமையான திரும்பவும் ஒரு மழை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ரைட்டுங்களா? அது அறுவடைகளை, புளி, மாங்காய் இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது மறுக்கிறதுக்கு இல்லை. முன்னாடியே உளுந்து விதைச்சவங்களுக்கும் கொஞ்சம் பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மார்ச் பதினஞ்சு நான் சந்தேகப்படுறேன். இனிமேல் வந்து ஊடகங்களில் அது வரும். ஏன்னா எம்ஜிஓ ரிட்டர்ன் ஆகுது, எம்ஜிஓ ரிட்டர்ன் ஆகுது. ஏ ராஸ்பி வேவ்ஸ் வந்து அதற்கான பொசிஷனில் இருந்துச்சு, வாட்டர் கரண்ட் இருந்துச்சு அப்படின்னா இது வந்து வரும். இப்போ சார்லாம் சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி இந்த மாதிரி வந்து வடக்க போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இருபத்தாறு டிகிரி செல்சியஸுக்கு மேலே இல்லை, அதனால் அங்கே அது போகாது. அதனால் அது தமிழகத்துக்கு தான் வரணும், ஆந்திராவை ஒட்டி தான் வரணும். இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நாலு வருஷத்துக்கு முன்னாடி இதே தேதியில் போட்டிருக்கேன், மெமரிஸில் வந்துச்சு ஃபேஸ்புக்கில், பதிமூணாம் தேதி வரை காலை வரை இருபத்தேழு. ஏன்னா நாலு வருஷத்துக்கு முன்னாடியும் இப்படி தான் இருந்திருக்கு. இதே மாதிரி வந்து வானிலை அறிக்கை கேட்டு தான் நீங்கள் வேறு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருக்கேன், ரைட்டுங்களா? அதனால் இது ஒன்றும் புதுசாக ஒன்றும் நடந்தில்லை, ரைட்டுங்களா? அதனால் இது வந்து ஒரு சைக்கிளாகவே வந்துகிட்டு இருக்கு போல் இருக்கு. நம்ம வந்து பின்னாடி திரும்பி பார்த்தா தான் தெரியும். நம்மளுடைய மெமரிஸிலே இது வருதுங்கிறதுனால நான் என்ன சொல்ல வரேன்னா, இருபது டு இருபத்தி நாலுக்குள்ளே அதுக்கப்புறம் பழுக்கலை பச்சையாக இருக்குது, என்ன மாதிரி ஆள்லாம் இருப்பான், பச்சையாக இருக்கல ஒன்றும் பயப்படலாம் வேணாம், ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு சென்டிமீட்டர் ஆறு சென்டிமீட்டர் மழை பெய்யும், அவ்வளோதான். இப்போ பெருசாலாம் ஒன்றும் பண்ணிடாது. அதுக்காக என்ன பண்ண போகிறோம்? அதனால் ஒன்றும் இல்லை. உளுந்து முன்னெச்சரிக்கையாக இருந்துங்க. இந்த விசேஷம் வச்சுருக்கிறவங்களாம் இருப்பா இருப்பாங்க, அவங்கெல்லாம் வந்து ஒரு முன்னெச்சரிக்கையான அதற்கான ஏற்பாடுகள் செஞ்சீங்க. நிச்சயமாக மழை டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் இருபது டு இருபத்தி ஆறு. நாளையோட ஐ தை மாதம் முடியுது.
வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை மாசி ஒன்று, ரைட்டுங்களா? அதனால் மாசியில் ஒரு சின்ன ஒரு மழைக்காலம் மாதிரி இருக்கும். அதனால் வ மார்ச்லேயும் இருக்குங்க. மார்ச் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே தான் நான் அதிகமாகவே சந்தேகப்படுறேன். பத்தாம் தேதிக்கு மேலே சந்தேகப்படுறேன். எம்ஜிஓ ரொம்ப கிட்ட வருது. கிட்ட வந்து ஏன்னா வடக்கு நோக்கிய நகர்வுகளை இதை சூரியன் எடுத்துருச்சு. இதனால் வெப்பம் வந்து அதிகரித்து கோடை மழை மாதிரி இல்லை, ஒரு சின்ன ஒரு புயல் சின்னமே கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் மார்ச் மாதத்தில். ஏப்ரல் இல்லை, மார்ச் ஃபிஃப்டீன் அரௌண்டு ஃபிஃப்டீன், அதாவது பதினஞ்சு டு பதினொன்று டு பதினஞ்சு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எம்ஜிஓ நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்து பதினோராம் தேதிக்கெல்லாம் அது வந்து தேர்ட் ஃபேஸுக்கு வந்துடுது. அதுவும் ரொம்ப கிட்ட நிலநடுக்கட்டுக்கிட்ட. அதனால தான் சொல்கிறேன், இது இந்த மழையை விட மார்ச் மழை கொஞ்சம் அதிகமாக இருக்கும் போலத்தான் தெரியுது. நடக்காமல் போனால் நல்லது. ஏன்னா வச்சிங்களேன், இந்த கோடையில் மழை பெஞ்சுன்னா ரொம்ப இடைஞ்சல் எல்லா பயிருக்கும், அதாவது உளுந்து பயிர் எல்லாத்துக்குமே இடைஞ்சல் பண்ணிவிடும். ஏன்னா இது வந்து நடக்கும் அப்படிங்கிறதுக்காக இல்லை, நடக்கலாம், அது ஒரு எச்சரிக்கையாக இருந்துங்க அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன் நான். இது மைனஸ் பாயிண்ட் செவன் ஃபைவ்ல தான் இருக்குது. இன்னும் அது நியூட்ரல் ஆகலை. நியூட்ரல் ஆகின பிறகு அது பாசிட்டிவ் ஆகி, அதுக்கப்புறம் ஐஓடி பாசிட்டிவ் ஆகி, அதுக்கப்புறம் லானினா வரணும், ரைட்டுங்களா? அதெல்லாம் வந்து டைம் எடுத்துக்கும். அதனால் இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் பெருசாக நீங்கள் பயப்பட வேண்டாம். கோடை மழையும் கடுமையாக இருக்கும். அதனால் போட்டு குழப்பிக்க வேணாம் அவங்கள. அதனால் நிச்சயமாக இருக்குது. பெரிய மழை அப்படி கொட்டி தீர்த்து அப்படியே வெள்ளம் பிறண்டு போயிடும் அப்படிலாம் சொல்கிறதுக்கு இல்லை. மார்ச் மாதம் மத்தியில் வர்றது கொஞ்சம் சந்தேகமான விஷயந்தான். கொஞ்சம் கடுமையாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுல வந்து, ஏன்னா இதை நான் சொல்கிறேன்னா இன்னும் பத்து நாள் கழித்து ஊடகங்கள் எல்லாருமே சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம சொல்லணும். ஏன்னா ப்ரிடிக்ஷனுங்கிறது வந்து எப்பொழுதுமே வந்து முன்னெச்சரிக்கைங்கிறது முன்னாடியே சொல்லணும். நாளைக்கு நடக்கிறத இன்றைக்கி சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஒரு வாரம், ஏன்னா அது நமக்கு வந்து அது முன்னேற்பாடெல்லாம் செய்ய முடியாது. அதுக்காக தான் சொல்கிறேன், கொஞ்சோண்டு வானிலை அறிக்கையோட அதாவது வந்து அதனுடைய இதுலேயே இருங்க, தொடர்புலேயே இருங்க. இனிமேல் கிடையாது, ம பனி பெய்யுது, இனிமேல் மழை இருக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் போயிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் பாதிக்கப்பட போகிறது நீங்கள் தான். இது இந்த வீடியோவில் போடுறதுனால எங்களுக்கு பெருசாக ஒன்றும் இதெல்லாம் வந்து வந்துட போகிறதில்ல. உங்களுக்கு ஒரு அவேர்னஸுக்காக தான் சொல்கிறேன். ஒரு சமையல் வீடியோ போட்டோன்னு வச்சுங்களேன், திரும்பி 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 பார்ப்பாங்க. இன்றைக்கி பார்த்தா நீங்கள் நாளைக்கு இதை திருப்பி பார்ப்பீங்களா? பார்க்க மாட்டீங்க. எங்களுக்கு இதை வியூஸ் வர்றதுனால ரொம்ப பேர் சொல்கிறாங்களாம், இவங்க பாட்டு போட்டுட்ருப்பாங்க, இவங்களுக்கு காசு வரும். அதெல்லாம் ஒன்றுமே வராது, கொத்த பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை, ரைட்டுங்களா? ஆனால் ஒரு மன திருப்தி, உங்களுக்கு வந்து ஒரு செய்தியை சொன்னோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு மன திருப்தி.
இது இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்கிறதுக்கு ரெண்டு சமையல் வீடியோ எடுத்து போட்டோன்னு வச்சுங்களேன், அது பாட்டுக்கு வியூஸ் போயிட்டுருக்கும். திரும்பி திரும்பி பார்ப்பாங்க. ரசம் வைக்கிறது எப்படின்னு போட்டால் பத்து பேர் நம்ம பேச்சுலர் பார்ப்பாங்க. அதனால் இது வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். நாளைக்கு திரும்பி அதை தொட்டு கூட பார்க்க மாட்டீங்க. திருப்பி பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. ரைட்டுங்களா? உங்களுக்கு ஒரு அவேர்னஸுக்காக தான் அதை போடுறோம். இது சம்பாதிக்கிறதுக்காகலாம் இல்லை. நாங்களாம் அதில் ஒத்த பைசா எங்களுக்கு வரப்போகிறது இல்லை. ரைட்டுங்களா? இது வந்து ஒரு அவேர்னஸுக்காக தான். திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா, இந்த மாதிரி ஒன்று எனக்கு காதில் விழுந்துச்சு, அவங்களுக்கு என்ன அதை பாட்டு சொல்லிட்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரி. ரைட்டு, விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.